இந்த தொகுப்பில் மொத்தம் பதினைந்து விடுகதைகள். உங்களுக்கு எவ்வளவு விடுகதைக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இரவிலே பிறந்த இளவரசனுக்கு தலையிலே குடை. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை காளான். எட்டா கொம்பில் மிட்டாய் பொட்டணம். அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை தேன் கூடு. நிலத்தை நோக்கி வருவான், நுரையை கக்கிச் செல்வான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை கடல் அலை. ஆயிரக்கணக்கான வீரர்கள் அணிவகுத்து செல்வார்கள். ஆனால் தூசு ஏதும் கிளம்பாது. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை எறும்பு. கூட்டுக்குள்ளே குடியிருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் புலியும் அல்ல, எதிரியை கொல்லும் வீரனும் அல்ல. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை அம்பு. தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை நெல். முதுகை அமுக்கினால் மூச்சு விடுவான், பல்லை அழுத்தினால் பாட்டு பாடுவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை ஹார்மோனியம். என் தாயோ கடல், என் தந்தையோ சூரியன். என்னை விரும்பாத வீடே இல்லை. நான் யார்? இந்த விடுகதைக்கான விடை உப்பு. வட்ட வட்ட சிமிழில் இட்டதெல்லாம் குட்டி பாம்பு. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை இடியாப்பம். உரச உரச குழைவான், பூச பூச மணப்பான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை சந்தனம். வெளுத்த அழகி மஞ்சள் புடவை கட்டியிருக்கிறாள். அவள் யார்? இந்த விடுகதைக்கான விடை வாழைப்பழம். இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு. அவன் யார்?
இந்த விடுகதைக்கான விடை மிளகாய். பச்சை கதவு, வெள்ளை ஜன்னல், கருப்பு ராஜா. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை சீத்தாப்பழம். சின்னஞ்சிறு வீட்டிலே சிப்பாய்கள் பல பேர். அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை தீப்பெட்டி. தொட்டுவிட்டால் ஏதுமில்லை, அரைத்து விட்டால் சிவந்து விடுவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை மருதாணி. எவ்வளவு விடுகதைக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சது? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கறதுக்கு.